இந்த கூட்டத்தினுடைய கேப்டன் யாருன்னு சொன்னா இவர் தான். அதுக்கு சான்று இங்கே நாம பேர் கூட்டம் கூடி இருக்கின்றேன். நாடு உனக்கு என்ன செய்தது, நீ என்ன நாட்டுக்கு செய்தா என்பதை நான் கொஞ்சம் மாற்றி நாடுக்கு வந்து ஓடல, உன் சமூகம் என்ன செய்தது, நீ என்ன உன் சமூகத்திற்கு செய்தாய் என்பதற்கு உதாரணமாக இருக்கின்றார். ஏன்னா நம்ம வன்னிய சமுதாய மக்களுக்கு நாம் நம்ம மாணவர்களுக்கு வழிகாட்ட வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தோடு பாடுபட்டு கொண்ட அவருடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தபடியாக நோபல் பிரைஸ் பரிசு பெற்ற குழுவில் புற்றுநோய்க்காக கண்டுபிடித்த பண்ற அவர்கள் விஸ்வநாதன் அவர்கள் எல்லாம் சொன்னார்கள். நான் சொல்லுகிறேன், கிராமத்தில் தான் இருந்தார். படிப்பதற்காக சிரமப்பட்ட காலத்திலே என்னுடைய தந்தையார் மார்கபந்தி அவர்கள் எல்லாம் வடார்காடு வன்னியகுல சத்திர சங்கத்தில் இங்கே நல்லா படிக்கிறவனுக்கு நாம் அவனை தூக்கி விடும் என்று இந்த வன்னிய வடார்காடு வன்னியர் சத்திரங்களை அவருக்கு உதவி செய்ததன் விளைவாக சயின்டிஸ்ட் சயின்டிஸ்ட் ஆகி பெரிய லெவல் ஆகி இந்த சமூகம் நமக்கு செய்தது, நாம் என்ன செய்ய வேண்டும் என்றது அவருக்கு கொடுத்ததான் வன்னிய சங்கத்தை வச்சுட்டு வருங்கா இங்கே மாணவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அறக்கட்டளை சேர்ந்ததில் பதினோரு லட்சம் பணம் டெபாசிட் பண்ணி கொடுத்துருக்காரு. அப்பா அம்மா இல்லாத பசங்களுக்கு இவங்களுக்கு அவர் தன்னுடைய பணியை செய்கிறார். நான் படித்தேன், என் குடும்பம் மண்ணால் மட்டும் கூடாது, மற்றவரெல்லாம் சேர்ந்து சகோதரரெல்லாம் வர வேண்டும். நான் படித்தேன், நான் செய்வேன் என்றுக்காக வந்திருக்கின்றார்கள். அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒரு துறையில் இருக்காங்க. நான் எல்லோரும் எல்லோரும் பேசிட்டாங்க. நான் என்ன பேசுறது? மாணவர்களே, நான் மாணவ மாணவிகளே, உங்களையெல்லாம் நான் வந்து வைரக்கற்களாக பார்க்கின்றேன், வைரக்கற்களாக பார்க்கின்றேன். நீங்கள்லாம் சேர்ந்து இங்கே எங்களுக்கு கை தட்ட வேண்டாம், உங்களுடைய பெற்றோருக்கு கை தட்டுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். ஏனென்றால் உங்களை உருவாக்கியவர் அவர்கள்தான். தன்னுடைய இரத்தத்தையும் வேர்வையும் சிந்தி பல்வேறு இன்னல் பாடலுக்கும் எல்லாம் சென்றோர் சேர்ந்து உங்களெல்லாம் படிக்க வச்சிருக்காங்க. பெற்றோர்களே, உங்கள் கனவு நனவாகும். அதன் காரணமாக இங்கே மாணவர்களெல்லாம் சட்டமன்று +2 பாஸ் பண்ணிருக்காங்க. அதுக்காக நீங்கள் அவங்க சொல்லிக்கணும், நான் படித்தேன், என் பையன் படித்தான், அந்த மாதிரி ஆயிரம் ஸ்டேட்டில் வாங்கினாங்க வாங்கினாங்க ரேங்க் வந்தாங்க. உங்கள் பிள்ளைகள் டைமண்ட் டைமண்ட். அதுக்காக நீங்கள் தலை நிமிர்ந்து பெருமைப்படலாம்.
ஆகையால் மாணவர்களே, ஒரு சாப்பாட்டில் ஒரு ஊருக்கா சாப்பிட்டா சாப்பாடு கிடையாது. நீங்கள் +2 முடிச்சிட்டீங்க, என்னது அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு கேள்வி. எங்கே பெரு பிரின்சிபால் அவர்கள் சொன்னார்கள், மற்றவர் படித்தால்தான் சோறு. என்னது? படித்தால்தான் சோறு. ஒழுக்கம் என்றால் வாழ்வில் நன்றாக இருக்கும் என்று சொன்னார்கள். நீங்கள் நம்பியிருக்கின்ற பெற்றோர்கள் நம்மை சார்ந்திருக்கின்ற சொந்தங்களுக்கு உதவணும். என்னை உதாரணங்காக எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். இங்கே பல்வேறு அப்துல் கலாம் எல்லாம் சொன்ன அந்த அப்துல் கலாமை நீங்கள் ஏன் இருக்கக்கூடாது? அதுதான் எனக்கு. நீங்களும் ஒரு அப்துல் கலாம் பற்றி நம்ம நூற்றி நாற்பது கோடி இருக்கிறோம், அத்தனை கோடி நீங்கள் ஒரு அப்துல் கலாம் என்று சொல்லலாம். நாமளும் ஒரு அப்துல் கலாமாக இருக்க வேண்டும் என்ற கனவு காணுங்கள். அவருடைய அண்ணன் வந்து அந்த இதில் போச்சலோ, இதில் நண்டு போச்சலோ, அந்த இதில் போச்சலோ ஏரோப்ளைன் போயிடுச்சு. இந்த ஏரோப்ளைன் எப்படி போச்சு சின்ன குழந்தை கேட்டாராம். இல்லை இது பண்ணோம் அப்படின்னு சொன்னேன். நாமளும் ஒரு விஞ்ஞானி ஆகணும், ஒரு நான் விமானி ஆகணும், ஒரு விமானம் செய்யக்கூடிய செய்யக்கூடிய எண்ணங்கள் பண்ணலாம். அதுக்கு படித்தார், இன்ஜினியரிங் படித்தார். படித்து அதை ஆட்டோமொபைல் பண்ணி இதை பண்ணி அந்த ப்ரொஃபஷன் பண்ணி சயின்டிஸ்டாக டெவலப் பண்ணி பாடி விட்டார். இங்கே நாங்கள் இருக்கிறோம். இங்கே மா நான் நான் பேசினா நானும் நான் நாலு நாள் பேசுவேன். நான் எல்லாம் இவங்க பேசுவேன், நான் பேசக்கூடாது. ஆனால் எனக்கு ஒரு எண்ணம் என்னன்னா, மாணவர்களே, உங்களுடைய பார்வை வேறையாக இருக்க வேண்டும். உங்களுடைய பார்வை வேறையாக இருக்கணும். அதாவது மெடிக்கலு மெடிக்கல் படிக்கலாம், சட்டம் படிக்கலாம், வெட்டினரி டாக்டர் படிக்கலாம், எதுவும் ஆட்காலை படிக்க எதெல்லாம் படிக்கலாம். ஆனாலும் நீங்கள் என்ன நினைக்கணும் அது படிக்கணும்னு சொல்கிறான். இவை எல்லாத்துக்கும் முக்கியமானது பொறியியல் தான். நான் இங்கே இருக்கின்றேன், இந்த கட்டடம் இருக்கின்றது, கட்டடம் விழுந்துச்சுன்னா என்ன பண்ணுவான்? இடி விழுந்தா விழுவான். அதான் கல் தோண்ட மண் தோண்டா காலத்திலே சொன்னாங்களா, அந்த கல் மண்ணை உருவாக்கினது சிவில் பொறியியல். இங்கே நான் டேபிள் எங்கே உக்காந்துங்கிறேன், இது மெக்கானிக்கலு. இந்த ஃபேன் ஓட்டு புழுக்கமாகுது, ஃபேன் போட்டு எலக்ட்ரிக்கலு. இந்த மைக்கை நான் அப்படி போய் கம்மியாகிட்டேன். இதோட போனால் நான் பேசி சத்தமாட்டு எலக்ட்ரானிக்ஸு கம்ப்யூட்டரை பற்றி அருமையாக விளக்கன்னு சொன்னார்.
எல்லாத்துக்கும் பேசு, எல்லாத்துக்கும் பேசு. பொரியல் என்னை கேட்டால் பொரியல் தான் நல்லா சம்பாதிக்கணும். அதாவது குறைஞ்ச சம்பளமும் வாங்கலாம், அதிகமாக சம்பளம் வாங்கலாம். அது என்ன குறைஞ்ச சம்பளம் அதிக சம்பளம் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்கள் மூளையை நாங்கள் பார்க்கின்றோம். பெண்களை சிரிக்காதீர்கள், உங்கள் பெண்களை சிந்தியுங்கள். நீங்கள் மூக்குத்தி போட்டுக்கிறீங்க, தோடு போட்டுக்கிறீங்க, அந்த டிசைனு வித்தியாசமாக டிசைன் இருக்குதுல்ல, எவ்வளோ டிசைன் இருக்குது, அதை பார்க்குறோமா? அது யார் செய்கிறாங்க? ரொம்ப சின்ன எவ்வளோ வலிவாக இருக்கும், குண்டாக இருக்கும், கோணலாக இருக்குதா, டைமண்ட் மாதிரி பெண்களை சிந்தித்து பாருங்கள். அது என்று சொன்னால் தொழில் இன்ஜினியரிங் டிசைன் என்று சொல்வார்கள். பெண் ஆண்கள் என்று நான் சட்டை போ அதுதான் சொல்றாங்க. இருக்க இடம் மூணு இடம் பேசிக்கு. இருக்க இருப்பிடம், நாம் இருக்க ஒரு வீடு, அப்புறம் உணவு, என்னது சாப்பிட்றதுக்கு உணவு, அப்புறம் ஒரு துணி. இந்த மூணுத்துனா முக்கியமான மனுஷனுக்கு. அந்த மூணுத்தையும் உருவாக்க என்று சொன்னால் இன்ஜினியரிங் தான். அதுக்கப்புறம் உடம்பு மருத்துவம் பார்க்குறோம், இதெல்லாம் பார்க்கறது ரைட்டு. ஸோ ஒரு பரோட்டா மாஸ்டர் வந்து பதினஞ்சாயிரம் ரூபாய் வாங்குறான். யார் முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்குறாருன்னு தெரியல. ஆமாம், முப்பத்தஞ்சாயிரம் ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம்னா அஞ்சாயிரம் கேட்பாங்க. ஆனால் இன்ஜினியரிங் சேர்ந்தீங்கன்னா முதல்ல சேர்ந்தா ஒரு பத்தாயிரம் கொடுப்பாங்க. உன் திறமை பதினஞ்சாயிரம், இருபதாயிரம், முப்பதாயிரம், ஒன்றரை லட்சம் எடுத்துட்டு வரோம். இவரை ஏற்று பிச்சை என்று எடுத்துக்கொண்டுங்கள். சுந்தர் பிச்சை என்று கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்குறாரு. ஆ ஆ ஆ ஆ நாலஞ்சு என்ன பண்ணுறாரு பண்ணுறாரு அவங்களுடைய பிரெயின் தான். உங்களோட மூளைக்கு உங்களுடைய திறமை உங்களுடைய பிரெயினுக்கு தான். இது அதெல்லாம் என்ன பண்ணாங்க கம்ப்யூட்டரில் சார் ஒன்று சொல்ல மறந்துட்டார்னு நினைக்கிறேன். Server system, cloud server system. இப்போ மேகம்லாம் க்ளவுடு என்னன்னா மேகம், மேகம்னா மழை பெய்யும் இல்லையா? அந்த மாதிரி உங்களுடைய மூளையை அதில் பதிவு செய்தால், சர்வரில் பதிவு செய்தால் சுவிட்சர்லாந்து தானே உன்னுடைய திறமையை பயன்படுத்திக் கொள்வோம், நெதர்லாண்டில் இருக்கும் பயன்படுத்திக் கொள்வோம். எனக்கு எது தெரியும், நான் நல்லா டான்ஸ் ஆடுவேன்னு போடு, ஒரு கவுலில் டான்ஸ் பண்ணனா சினிமாக்காரன் கூட்டுமா, இல்லை நான் நல்லா ஒரு இதுவாக பண்ணணுன்னு சொல்லி எடுப்பான். இல்லை நான் இந்த சயின்டிஸ்ட்டு, நான் இந்த இதில் ரிசர்ச் பண்ணியிருக்கிறேன், ஆராய்ச்சி பண்ணுங்க, என் எண்ணங்கள் இது பண்ணால் அது சயின்டிஸ்ட் கூப்பிட்டுறான். இந்த மாதிரி தான் பெரிய இவங்கெல்லாம் பெரிய பெரிய சயின்டிஸ்ட்லாம் தங்களுடைய கட்டுரைகள் மூலமாக எழுதியிருக்கின்றார்கள். தன்னுடைய எண்ணத்தில் எழுதியதை அது பேக்கில் எது போட்டேன்னா ஃபாரின் சயின்டிஸ்ட்லாம் கூப்பிட்டு அவங்களுக்கு வந்து ஸ்பான்சர்ஷிப் கொடுக்குறாங்க. ஸோ கார்டு போட்டால் காசு வரணும் இல்லையா? அவங்க உன் பிரெயின் காசுன்றது உங்கள் மூளை, உங்கள் மூளை. இந்த மூளையை வந்து அப்படியே வச்சுருந்தா வேலைக்கு ஆகாது. இப்போ பேட்ரி இருக்குன்னு வச்சுக்கோ, புது பேட்டரின்னு வச்சுருந்தேன்னு வச்சுக்கோ, கொஞ்ச நேரம் ரிட்டர்ன் ஓடிட்டே இருக்கணும். அடுத்த அடுத்து சிந்தனை பண்ணிகிட்டே இருக்கணும். சிந்தனை பண்ண பண்ண டிஃப்ரெண்ட்டான ஐடியா சொல்லணும். ஒரு வித்தியாசமான சிந்தனையாக இருக்கணும், வித்தியாசமான சிந்தனையாக இருக்கணும். அந்த வித்தியாசனை இவன் இப்படி பண்ணுகிறான், அவன் அப்படி பண்ணுகிறான். ஒரு உதாரணமாக வந்து உங்களோட பார்வை என்ன சொன்னால், ஒரு ரோஜா பூ எடுத்துக்கொள்ளுங்கள். என்னது? ஒரு ரோஜா பூ. ஒரு சாமி என்ன பண்ணுவார்? ரோஜா பூவா சாமிக்கு பண்ணுவார். இவர் என்ன பண்ணுவார்? குளுக்கோண்ட் ஆக்கி ஆ குளுக்கோண்ட் ஆக்கி பிஸ்னஸ் ஆகிடுவார். இந்த பையன் என்ன பண்ணுவான்? பொண்ணுக்கு லவ்யும் கொடுப்பான் இல்லையா? பெண்ணு என்ன பண்ணாங்க? எடுத்து தலையில் வச்சுப்பாங்க இல்லையா? ஒரு கவிஞர் பார்த்தா என்ன பண்ணான்? மலரு சிகப்பு மலர் நானோ எழுதுவான். ஆனால் ஒரு ஆர்டிஷியன் வந்தான்னு வச்சுக்கோ, அதை பார்த்தா நான் அழகமாக வரைவான். ஆனால் டெக்னாலஜி வந்து கருப்பு ரோஜா கூட சிகப்பு ரோஜா மாற்றி பண்ணுவான் டெக்னாலஜி. ஆனால் ரோஸ் ஒன்று தான், என்னது பார்வை வேற. உங்களோட பார்வையில் தொலைநோக்கு பார்வையில் நாம் எப்படி இருப்போம்? இவர் இங்கே சொன்னார், நான் அங்கிருந்தா இப்படி வந்தேன். அவர் என்ன சாதா கிராமத்திலிருந்து யூஎஸ்க்கு போனேன். ஏன் நீங்கள் அங்கே போகக்கூடாது? இப்போ பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பிரசிடென்சிக்கெல்லாம் வந்து லேடிஸ், நீங்கள் வந்து லேடிஸ் பெற்றோர்களே உங்கள் வீட்டுக்குள்ளே வை. நான் என்ன பையன் பொண்ணு +2 படிச்சுட்டா ஆட்சி படிச்சா கல்யாணம் பண்ணி வச்சிடலான்னு சொன்னால் வேஸ்ட்டு. பெண்கள் தங்கள் சொந்த காலில் இருக்க வேண்டும். இன்றைய நிலவரம். அந்த காலத்தில் ஆண்கள் செஞ்ச அது என்னன்னா, அன்னைக்கு சொந்த காலம் வேணா நீ நல்லா படிச்சு நல்லா சம்பளம் வாங்கினா யாரையும் எதிர்பார்க்க முடியாது. ஆனால் எந்த பிரச்சனையும் கிடையாது. சொந்த காலம் இருக்கும். அவன் என்ன பண்ணாங்க, பையன் வந்து பொண்ணு வந்து ராணி மகாராணி மாதிரி வச்சு அவன் சம்பாதிக்கிறான். அதை விட்டு யாரோ சொன்னாங்க, நாங்கள் போய் குடிச்சிட்டு கிடிச்சிட்டு அர்த்தம் வாய்க்கு போயிடும். அதெல்லாம் ஒழுக்கம் என்று பண்ணோம். ஆனால் எப்படி பயன்படுத்த வேண்டும் என்றுதான் முக்கியம். இப்போ கத்தியை எடுத்துக் கொள்ளுங்கள். காய்கறி வெண்டைக்காய் கட் பண்ணலாம். என்னடா எல்லார் வீட்டிலும் கத்திக்குது வெண்டைக்காய் வெட்டலாம். ஆனால் வேலை வெட்ட முடியுமா? ஜெயில பிடிச்சி போடுறாங்க. இந்த எது எதுக்கு பயன்படுத்தணும் அதெல்லாம் முக்கியம். சரி, எனக்கு எது நல்லா தெரியும் அதான் பார்க்கணும்.
இப்போ வந்து அவர் சொன்னார் இவர் சொன்னார் ஆர்டிஃபிஷியல் தான். இனிமேல் வருங்காலத்து நம்ம தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா என்ன படிப்பு படித்தா என்ன சம்பளம் அப்படின்னு பார்க்கும்போது இப்போது வந்து இன்ஃபர்மேஷன் தகவல், இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, தகவல் பரிமாற்றம், தகவல் பரிமாற்றம் எல்லாம் பரிவர்த்தனை பரிமாற்றங்களை செய்ய வேண்டியதுதான் இருக்கு. அது வந்து முப்பத்தஞ்சு சதவீதம் வந்து இன்று எதிர்பார்ப்பிருக்கிறது. அதை சம்பந்தமாக படித்தால் நிறைய சம்பளம் வந்து இன்னும் ஐந்து ஆண்டு காலம் போனால் எழுபத்தஞ்சு சதவீதமாக இருக்கின்றது. நீங்கள் அதில் புதுமை புகுத்தி அதிலிருந்து வளர்ச்சி கொண்டு வரணும்னு சொன்னாரு. அந்த காலத்தில் வந்து என்ன பண்ணுவோம், இவர் இங்கே உக்காந்துக்கிறாரு, வீட்டில் வந்து அங்கே ரூம் ரெண்டு வீட்டை வாடகை கட்டணும், ஆயிரம் ரூபாய் கட்டணும், பேங்க்கு போய் எடுக்க முடியாது. உக்காந்து ஃபோன் இருக்குது, ஃபோன் எடுத்து அப்படியே மாற்றிடுவார் இல்லையா? விஞ்ஞான வளர்ச்சி. நான் மாணவர்களை கேட்கின்றேன், யார் யார் ஃபோன் வச்சுங்க கை தூக்கும் பார்க்கலாம். ஃபோன் வச்சுக்கிறீங்களா? போய் சொல்றீங்க
இல்லாத யாரும் இல்லாத யாரும் இருக்கிறதா எல்லாமே.
எல்லாம் எல்லாரும் ஃபோன் வச்சுருக்கிறாங்க. இல்லைன்னா நீங்கள்லாம் பொய் சொல்றீங்கன்னு அர்த்தம். லையர் இருக்கக்கூடாது. ஆனால் அது ஒரு சர்வசாதாரண பட்டன் பட்டன் ஃபோன். இப்போ அந்த ஃபோனுக்குது இந்த தலையெல்லாம் இப்படி வச்சுன்னுக்கிறேன், யார் பையன் எத்தனை ஒரு பத்து பேர் ஃபோன் வச்சுன்னுக்கிறீங்களா? அந்த ஃபோனு இந்த ஃபோனு எல்லாருமே நோண்டின்னு இருப்பீங்க. என்னதா இப்போ சின்ன குழந்தை இருக்கு இல்லையா, அது கையில் கொடுத்து பார்த்தா தட்டின்னு வருது. அதான் அவங்க வேலை, அதான் அவங்க வேலை. உங்கள் வேலை அது கிடையாது. அது யார் வேணால் பண்ணுவான். அதே மாற்றணும். இது எப்படி உள்ளே செய்கிறது, எப்படி மாறுறது, இது பண்ண அந்த டெக்னிக் டிசைன் பண்ணால் மாதம் லட்சக்கணக்கிலோ கோடிக்கணக்கிலோ கொடுப்பாங்க. இந்த சிஸ்டம் ஆண்ட்ராய்டு சிஸ்டத்தில் வருது. இந்த ஃபோனில் என்ன சிஸ்டம் வேறு, அந்த ஃபோனில் இருக்கா ஃபோனில் வேறு, எல்லாத்துக்கும். அது உங்களுக்கு யாருக்கா தெரியுமா? ஏதோ பட்டன் போட்டால் பட்டன் போட்டால் ஃபேன் ஓட்டு, லைட்டு போட்டால் வந்துட்டு சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு இது தகவல் பண்ணால் இது கிடையாது. உங்களுக்கு இருந்தீங்கன்னா அடுத்தது என்ன பண்ணும்? ஒரு பையன் என்ன பண்ணா, ஒன்று வேணாமா லேடிஸ் எல்லாம் வச்சுக்க, டெக்னாலஜி வேலைச்சு எல்லோருக்கும் வேலை இருக்கு, எல்லோ சம்பளம்னா நான் வந்து நல்லா செய்வேன். எது தோசை நல்லா செய்வேன், எது தோசை நல்லா செய்வேன். இந்த அருமை நண்பர் உக்காந்துக்கிறார். அவர் என்ன பண்ணார், சரி ஒரு அரிசி கொஞ்சம் எடுத்துக்கா, தண்ணி கொஞ்சம் முடிச்சுக்கா, மாவு அரைச்சிக்கா, தோசையில் போட்டு எல்லாம் ஃபோட்டோ எடுத்துன்னே இருப்பார். ஃபோட்டோ எடுத்துன்னு போயிட்டு அதில் வேர்ல்டு உலக அளவில் போட்டுருவார். உலக அளவில் போட்டாங்கன்னா உலக அளவில் போட்டுருவாங்களா? உலக அளவில் எல்லாம் பார்ப்பாங்க. ஆ ஆ அதுனா இந்த மாதிரி கொடுக்கணும். அது இல்லையா? உலக அளவில் பார்ப்பாங்க. நீயும் தோசை செய்கிறா, அவங்களும் தோசை செய்கிறோம்.
தயவு நீங்களும் தோசை செய்கிறீங்க, அவங்களும் தோசை. இது என்ன புதுமையாக்குது? என்ன புதுமையாக்குது? அது காசு விட்டு வாங்குவானா? காசு விட்டு வாங்குவாங்களா சொல்லுங்க? ஒருத்தர் என்ன பண்ண, ஒரு பெரிய தோசை போட்டு விட்டான், அதில் ஒரு குடும்பமே உக்காந்து சாப்பிட்ற மாதிரி வீடியோ போட்டு விட்டான். அண்டு இப்போ வந்து ஒரு வீட்டில் வந்து அம்மா இருக்கிறாங்க, அம்மா இருக்கிறாங்க, தங்கச்சி இருக்குது, பொண்டாட்டி இருக்குது. தோசை வந்து செய்கிறோன்னு வச்சுக்கோ, அதே வீட்டில் அடுப்பு, அதே பாத்திரம், அதே கேஸு, அதே தண்ணி. என்ன சொல்லிடா, ஏமா உப்புமா செய்வான்னு சொல்லுவோம். இவங்களும் உப்புமா செய்வாங்க, எங்கள் பொண்டாட்டி உப்புமா செய்வான், அம்மாவும் செய்யும், தங்கச்சியும் செய்யும். பொண்டாட்டி வந்து உப்பு சால்ட்டு போட்டால் கூட நல்லா இருக்குதுன்னு சொல்லுவோம். ஏன்னா அந்த வேலை எனக்கு இது உப்புமா கிடைக்காது. அதே பாட்டு அம்மா கிட்ட கொடுத்தாங்கன்னா அவன் நான் என்ன சாப்பிட்டேன்னு டேஸ்ட் பண்ணி சின்ன வயசுக்கு வந்து என்ன பாட்டுவாங்க. அதே கேஸு, அதே ரவா, அதே இது டேஸ்ட் வேறு மாதிரியா இருக்கும். அதே மாதிரி தங்கச்சி என்ன டேஸ்ட், அதாவது அந்த கை பக்குவம், என்னது கைப்பம், அதாவது இவ்வளோ கரண்டி அரிசி போடணும், இப்போ இதில் போடுவோம், மூணு கரண்டி அரிசி போட்டால் ஒரு கரண்டி வந்து உப்பு போடணும், அரை கரண்டி போடுவாங்களா? அந்த பக்குவம், அந்த ப்ரொபோர்ஷன் ரேஷியோ பண்ணால் டேஸ்ட்டு மாறும். நம்ம எதுக்கு சாப்பிட்றோம்? டேஸ்ட்டு நல்லா இருக்கணும், உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னுவாங்க. இந்த இட்லி வேண்டாம், இன்னும் இட்லி காஞ்சிபுரம் இட்லி, குஷ்பு இட்லி என்னென்ன சொல்லுவாங்க. அதுக்கு நம்ம சோடா போடுறோம், சோடா போட்டோன்னு வச்சுக்கோ, புஷ்ஷுன்னு இருக்கும், ஆஹா பாட்டு விளையாடு. ஆனால் வயிறு பணம் கட்டும். ஸோ உடல் ஆரோக்கியமும் அந்த டேஸ்ட்டும் மற்ற இட்லிக்கும் இந்த இட்லிக்கும் என்ன வித்தியாசம், அதை தான் பார்க்குறான். இந்த பொண்ணும் பத்து மார்க் வாங்கிது, அந்த பொண்ணும் பத்து மார்க் வாங்குது, இவங்களுக்கு இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் ஒரு வேலை கொடுக்கணும். இது ரெண்டு பேரும் ஒரு இன்னொரு கதையை ஒன்று சொல்லிடுறான். இது சொல்லிட்டேன் நானும் லாஸ்ட்டை முடிச்சிடறேன். வேணும் இந்த பொண்ணும் பத்து மா பத்து மார்க் வாங்கிட்டு அந்த மாதிரி பத்து மார்க்கு. நான் ஒரு ஆளுக்கு தான் வேலை கொடுக்கணும். நிறைய ஒரு வேலை தான் கொடுக்கணும், ஒரே வயசு ஒரே இது. அதுதான் என்ன பண்ணார் ஒரு ராஜா என்ன பண்ணார், இந்த மாதிரி ரெண்டு பேரும் வட்டா வேலை செஞ்சாராம். என்னது ரெண்டு பேரும் ஒரே வயசு, இப்போ தான் +2 முடிச்சு பிஇ சேர்ற மாதிரி சேர்ந்தாராம். ஒரு ரெண்டு மூணு வருஷம் கழிச்சுட்டு ஒரு பையனுக்கு மந்திரி ஆக்கிட்டார். என்னது ஒரு பையனுக்கு மந்திரி ஆக்கிட்டார். இன்னொருத்தனுக்கு விட்டான். அவனுக்கு கோவம் வந்துச்சு. ஓ நானும் என்ன ராஜா, நானும் ரெண்டு பேரும் ஒன்றா தான் படிச்சுக்கிறோம், ரெண்டு பேரும் ஒன்றா செய்யணும், அவருக்கு மட்டும் மந்திரி பதவி கொடுத்தா ஏன் எனக்கு மந்திரி பதவி கொடுக்கலன்னு கேட்டார். அவர் கேட்ட கேள்வி நியாயமான கேள்வி தானே.
நாமான கேள்வி தானே. அதுக்கு வந்து ராஜா விளக்குன்னு சொன்னோம் இல்லையா, அந்த மாதிரியா நாங்கள் வாத்தியாருக்கு பற்றி சொல்கிறோமா நாங்கள் சொல்கிறோம். என்னம்மா மாணவங்க என்ன பண்ணாங்களா, அவர் கூப்பிட்டார். இவர் வந்து மந்திரி ஆனவர் கூப்பிட்டு அங்கே உப்பு போடு, அது உப்பு என்ன விலை கேட்டுவான்னு சொன்னார். நான் இவருக்கு சொல்கிறேன், ஏங்க அங்கே உப்பு போடு, எவ்வளோ உப்பு என்ன விலை கேட்டுவாங்க. இவர் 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 சொன்னார். இவர் என்ன பண்ணார், மந்திரி இல்லை அவர் மந்திரி பண்ணி கூட அவன் குடு குடுன்னு ஓடுறான். தள்ளு வண்டியில் போல உப்பு எவ்வளோ பண்ணான், உப்பு வந்து ஒரு ரூபா, ஒரு கிலோ அஞ்சு ரூபா பத்து ரூபான்னு சொல்லிட்டு வந்தார். ராஜா ஒரு கிலோ வந்து பத்து ரூபான்னு சொல்லிட்டான். சரி, அது எந்த ஊர் உப்புன்னு கேட்டார். உடனே என்ன பண்ணிட்டார் தெரியலல்ல, திரு ஒரு உடனே ஓடுறாரு. ஓடனா அவன் வண்டியில் போயினா போயிட்டு தூத்துக்குடி உப்புன்னு வண்டி சொல்கிறார். அப்புறம் கேள்வி கேட்குறாரு. அடுத்த கேள்வி, இது எப்போ தயாரிச்சுட்டுனார். இப்போ இல்லை இப்போ எப்போ செஞ்சுட்டுன்னு கேட்டார். திரும்ப குடு குடுன்னு ஓடுறாங்க. மேல் மூச்சு ஓடுற ராஜா கேட்டாரா, வாண்ணா ஐயா போன வருஷம் தான் செஞ்சாங்க அப்படின்னாங்க. சரி, யார் செஞ்சது, டாட்டா சால்ட்டா உப்பு இந்த சால்ட்டா அப்படின்னா இந்த மாதிரி ஒரு இருபத்தஞ்சு கேள்வி கேட்டார். இவன் போய் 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 ராஜா சொன்னான்னு போய் பார்த்தார். சரிப்பா நான் சொல்லிட்டேன், ரொம்ப சந்தோஷம், நான் கேட்டேன்னா ஓடி போய் நின்று பக்கத்தில் நிற்க வச்சினார். என்ன மாதிரி மந்திரி பாத்தி கூப்பிட்டான். இதே ராஜா அவனை பக்கத்தில் வச்சுன்னு, ஏம்பா அந்த உப்பு நான் வேலை பாருப்பான்னு இவர் போனார், ஆளே காணோம். என்ன பையனை ஓடிட்டார். ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் கழிச்சிட்டு வந்தார். வந்த பிறகு வந்த பிறகு ராஜா கேட்டார், அவங்ககிட்ட கேட்டு இருபத்தி எவ்வளோப்பா சால்ட்டு ஒரு கிலோ பத்து ரூபா, இது டாட்டா சால்ட்டு கேட்ட கேள்விக்கு போகாமலே இங்கே என்ன சொல்லிட்டார். அப்போ இவர் அமுச்சிட்டே சொன்னார், உனக்கும் அதே கேள்வி தான் கேட்டேன், ஒரே கேள்வி தான் கேட்டேன். ஒரு கேள்வி கேட்டு இத்தனை தடவை போயிட்டு வந்தா அவருக்கு ஒரு வார்த்தை தான் சொன்னேன். இவர் என்ன பண்ணார், எல்லாம் போய் ஒரு இடத்துல எல்லா தகவலாக தெரிஞ்சுட்டு வந்து மேலே வந்தார் இல்லையா, உனக்கும் அவருக்கும் வித்தியாசம். அதனால இவருக்கு மந்திரி பதவி கொடுத்தேன்னு சொன்னார். புரியுதா? நீங்கள் ஒன்றா +2 படிச்சிருக்கலாம், என்ன இருக்குது, நிறைய தகவல் தேடணும், நிறைய படிக்கணும். அதுக்காக டிவி சீரியலை பார்த்தின்னு கிரிக்கெட் மேட்சை பார்த்தின்னு இருக்கக்கூடாது. அது உலகத்தில் என்ன நடக்குது, இங்கே என்ன பண்ணுது, மெக்கானிக்கல் பார்த்தா எவ்வளோ சம்பளம் வருது, எலக்ட்ரிக்கல் பார்த்தா எவ்வளோ சம்பளம் வருது, கம்ப்யூட்டர் பயிற்சி சம்பளம் வருது, இந்த கம்பெனி அதுக்கு உண்டான அடிப்படைகள் எல்லாம் நீங்கள் நிறைய தெரிஞ்சுக்கணும். அதுக்கு வந்து இங்கே செங்கல்வராய நாயக்கர் கல்லூரியில் இப்போ வந்து அரசாங்கம் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சீங்கன்னா ஏழு பாயிண்ட் பாயிண்ட் அண்ணா சொல்லிட்டீங்களா sir? Seven point five percent சொல்லிட்டீங்களா? ஆ, அரசாங்கம் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் ஆறாயிரத்துலேருந்து பத்தாயிரம் வரைக்கும் படிச்சிங்களா, டுவெல்த் வரைக்கும் முடிச்சிங்கன்னா கோட்டா ஒதுக்குறாங்க. இப்போ நூறு ஸ்டூடெண்ட்டுனா நூறு சீட்டுனா ஏழு சீட்டு வந்து கோட்டா ஒதுக்குறாங்க. அந்த கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தவங்க நல்லா மார்க் இருந்தால் ரேங்கிங்னா அவனுக்கு வந்து ஃபீஸு ஃப்ரீ, தங்கத்துக்கு ஃப்ரீ, சாப்பாட்டுக்கு ஃப்ரீன்னு கவர்மெண்ட்டு கொடுத்துக்கிறாங்க. அது கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தவங்களுக்கு. அந்த செவன் பாயிண்ட் ஃபைவ் பண்ணவர் யார் என்னன்னு சொன்னால் இங்கே ஜஸ்டிஸ் கலையரசன் அவர்கள், இந்த கட்டலின் தலைவர் அவர் தான் என்ன பண்ணால் மெடிக்கல் காலேஜில் பண்ண ஒரு கோடி ஒன்றரை கோடி ஆகுது. இந்த மாதிரி கிராமப்புறம் வந்து ஸ்கூலில் படிச்சவங்களேன்னு சொல்லிட்டு ஒரு இது பண்ணி ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணி ரிப்போர்ட்டு கொடுத்து சட்டம் அது பண்ணி செவன் பாயிண்ட் பண்ணால் இந்த கலையரசன் தான். அதுக்கப்புறம் இன்ஜினியரிங் காலேஜ் வந்து இப்போ வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் படிச்சவங்க தான் இல்லை, இப்போ வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் ப்ரைவேட் காலேஜ் படித்தவங்கன்னா நீங்கள் செங்கல்வராய நாயக்கர் கல்லில் நூற்றி எழுபது மார்க் மேலே வந்தால் நீங்கள் நாலு வருஷமாக படிக்கிட்டு நாலு வருஷமாக ஃபீஸு நாங்கள் கட்டிடுறோம். அப்புறம் தங்கச்சிங்கெல்லாம் ஃப்ரீ. அப்புறம் இன்னும் நல்லா படித்தா இந்த மாதிரி சயின்டிஸ்ட் அவர்களெல்லாம் அப்பா எல்லாம் எல்லாம் நல்லா படிக்கிறேன் அவங்களும் கொடுக்குறாங்க, வீடு இருக்குது. சரி, இது அதனால் உங்கள் வேலை வந்தால் படிக்கணும். ஆனால் பெண்களுக்கு பாதுகாப்பான இடம் என்று சொன்னால் எங்களுடைய கல்லூரி தான். இது இருக்கும், எல்லா பக்கத்துலையும் கேமரா இருக்கும். எவனா ஒரு பையன் போயிட்டானா ஜட்ஜ் அடிச்சா தண்டனை கொடுப்பார் இல்லையா? நாலு ஜட்ஜு இருக்காங்க, கரெக்டாக டிசிப்ளின்னு இருக்கும். ஒரு பையன் பொண்ணுங்கிட்ட போயிட்டுனா நடவடிக்கை எடுத்துருவோம், எல்லாம் போயிட்டுருவோம். அது விசாகா விசாகா திட்டம் இருக்குது. இந்த மாதிரி பெண்களுக்கு பாதுகாப்பான எது இவர் இங்கே இருக்கின்றார் பூபதி அவர்கள் நாற்பத்தி பிளேஸ்மெண்ட் ஆஃபீஸர், நாற்பத்தோரு கம்பெனிக்கு புரிந்தன ஓப்பன் பண்ணிட்டு உங்களுக்கு எது தெரியலையோ அந்த கம்பெனியில் விட்டு ட்ரைனிங் பண்ணி வேலையை வாங்கி கொடுக்கும். நான் படிக்க மாட்டேன், நான் வேலை செய்யமான்னு ஒன்றும் இல்லை. இப்போ ஒரு பையன் என்ன பண்ணுறான், என்ன பண்ணுறான்டா, மாங்காய் சாதங்கிறான். என்னது? மேங்கோ ரைஸ், மாங்காய் சாதம், மேங்கோ ரைஸு, மேங்கோ ரைஸு, எலுமிச்சை ரைஸுன்னா எலுமிச்சை ரைஸு தான். ஆனால் புளியோதரை ரைஸுனா டைகர் ரைஸுன்னு சொல்கிறான். உனக்கு எப்படி வேலை கொடுக்குறது? ஸோ இந்த மாதிரி பேசிக்கொண்டே போயிருப்பார். நீங்கள் நேரம், இந்த நேரம் இல்லை, நாங்கள்லாம் வந்துக்கிறோம், எங்கள் நேரத்தை ஒதுக்கி இங்கெல்லாம் உக்காந்துக்கிறோம், பொறுமையாக கட்டி படிக்கணும். படித்தால்தான் சோறு, ஒழுக்கம் தான் டிசிப்ளின். நாங்கள் இங்கே இருக்கின்றோம், நீங்கள் ஆற்காட் பக்கத்தில் இருக்கின்றார், நீங்கள் எதனா என்ன அணுகலான்னு சொல்கிறாங்க. நாங்கள் ஏன் இங்கே உறுதி கூறுறோம்னு சொன்னால், அரசால் இருக்கின்ற நீதிபதிகள், ஐஏஎஸ் ஆஃபீஸர், நாங்கள் டேரக்டர், நாங்கள்லாம் கட்டுப்பட்டவர்கள், அரசாங்கத்துக்கு கட்டுப்பட்டு உண்மையிலே சொல்லுவோம். இந்த மாதிரி நிறைய எங்கிட்ட ஃபோனு இல்லைன்னா போய் சொல்ல மாட்டோம். இந்த வசதி தான் நாங்கள் சேர்ந்து கொண்டு சொல்லி வாருங்கள். இதுதான் இல்லைன்னா உங்களுக்கு நம்பர் தொடர்புக்கு நம்பர் கொடுத்துருக்காங்க. அவரும் சொல்லாரு, இந்த ஊருக்காரர் ஆற்காட்டுக்காரர் தான் இவர் இங்கே தான் இருக்காங்க. உங்களை டவுட்டு கேட்டால் நாங்கள் விளக்க தயாராக இருக்கின்றோம். இல்லை யாராச்சும் ஃபோன் இல்லைன்னா ராத்திரி பன்னெண்டு மணிக்கு ஃபோனு கேட்கக்கூடாது வடிவேல் மாதிரி. நீங்கள் வேணால் காலேஜ் கேளுங்க. ஆர்ட் காலேஜ் பண்ணால் அங்கே வந்திருக்காரு, அவர் இருக்காரு. இங்கே ஆர்ட் காலேஜ் அங்கே வந்திருக்கின்றார்கள். அவர் என்னென்னா உங்களுக்கு என்ன படிப்பு வேணுமோ அதுக்கு உண்டான வழிகாட்டுறதுக்காக இருக்கின்றோம். அது ஒரு நடைமுறை சிக்கல்கள்லாம் தீர்க்க என்று சொல்லிக்கொண்டு நீங்கள் படியுங்கள் படியுங்கள் என்று சொல்லிக்கொண்டு வாழ்த்துக்களும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.